எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம் நான்காம் வகுப்பு. செயல்பாடு 1, கழிவு மேலாண்மை. பயன்படுத்திய ஒரு பொருள் மீண்டும் தேவைப்படாத போது அதை கழிவு என்கிறோம். சுற்றுச்சூழலை மாசுபடாமல் பாதுகாப்பதற்காக கழிவுகளை முறையாக கையாள்வதற்கு நாம் மேற்கொள்ளும் செயல்பாடுகள் கழிவு மேலாண்மை எனப்படும். கழிவு மேலாண்மையில் 4 படிநிலைகள் உள்ளன. அவை கழிவுகளை பிரித்தல், கழிவுகளை சேகரித்தல் மற்றும் எடுத்துச் செல்லுதல், கழிவு மறுசுழற்சி செய்தல் மற்றும் உரமாக்குதல், கழிவுகளை அகற்றுதல். மக்கும் கழிவுகளை பச்சை நிற தொட்டியிலும், மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகளை நீல நிற தொட்டியிலும், மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவுகளை சிவப்பு நிற தொட்டியிலும் பிரித்து போட வேண்டும். பிரித்து போடப்பட்ட கழிவுகளை உள்ளாட்சி அமைப்புகளால் எடுக்கும் செயலை கழிவு சேகரிப்பு என்கிறோம். இந்த கழிவுகளை ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு மாற்றுவதே கழிவுகளை எடுத்து செல்லுதல் என்கிறோம். தாவர கழிவுகள் உரமாக மாற்றப்பட்டு தாவரங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இவ்வுரமானது மண்ணை வளமாக்குகிறது. மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகளான காகிதம், அட்டைப்பெட்டி, கண்ணாடி, உலோகங்கள் போன்றவைகளை மறுசுழற்சி தொழிற்சாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு பயனுள்ள புதிய பொருள்களாக மாற்றப்படுகின்றன. மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவுகளான நெகிழி பொருள்கள், CFL விளக்கு, டயர், செருப்பு போன்ற பொருள்களை திறந்த வெளியிலோ நிலத்தின் அடிப்பகுதியிலோ நிரப்பப்பட்டு கழிவுகள் அகற்றப்படுகிறது. கழிவு மேலாண்மையில் 3R என்பது கழிவுகளை குறைத்தல், மறுபயன்பாடு செய்தல் மற்றும் மறுசுழற்சி செய்தல் ஆகியவற்றை குறிக்கும். வீட்டிலுள்ள கழிவுகளை 3Rகளை பயன்படுத்தி முறையாக கையாள வேண்டும். குறைத்தல் என்பது கழிவுப் பொருள்களை குறைவாக உருவாக்குவது அல்லது கழிவுகளை குறைவாக உருவாக்கும் பொருள்களை பயன்படுத்துவது ஆகும். மை பேனா பயன்படுத்துதல், கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை பயன்படுத்துதல், தின்பண்டங்கள் வாங்க பாத்திரங்கள் பயன்படுத்துதல். மறுபயன்பாடு என்பது ஒரு பொருளை மீண்டும் மீண்டும் ஒரே பயன்பாட்டிற்கோ அல்லது வெவ்வேறு பயன்பாடுகளுக்கோ பயன்படுத்துவது ஆகும். நெகிழி குடுவையை பயன்படுத்தி பேனா தாங்கி, பூச்சாடி தயாரிக்கலாம். இதனால் குறைந்த கழிவுகளை உருவாக்குவதனால் குப்பைகள் குவிவதை தவிர்க்கலாம். இதனால் செலவு, ஆற்றல் மற்றும் நேரம் சேமிக்கப்படுகிறது.
மறுசுழற்சி என்பது பயன்படுத்திய பின் தூக்கி எறியும் பொருள்களிலிருந்து புதிய பொருள்களை உருவாக்குவதாகும். மறுசுழற்சி செய்வதன் மூலம் நீர், தாதுக்கள், மரம் போன்ற வளங்களை சேமிக்க உதவுகிறது. பழைய காகிதங்களிலிருந்து புதிய காகிதம் தயாரிக்கப்படுகிறது. உடைந்த கண்ணாடி பொருள்களிலிருந்து புதிய கண்ணாடி பொருள்கள் தயாரிக்கப்படுகிறது. உடைந்த உலோகப் பொருள்கள் உருக்கப்பட்டு புதிய பொருள்களாக மாற்றப்படுகிறது. கழிவுகளை குறைப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.